அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன கருவாடு ஸ்டாக் இருக்குது, அதை என்ன எப்படி அதை பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன கருவாடு இருக்குன்னு. தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குற அனைவருமே வீடியோ புதுசாக நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுமே தினந்தோறும் உங்களுடைய கண்களில் படும். ஆஹ் வாங்க என்னென்ன கருவாடு இருக்குது.
வணக்கம் நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா தங்க பாப்பா பெரிய நெத்திலி. இது நமக்கு அதாவது எல்லா டயத்துலையும் இந்த நெத்திலி கிடைக்காது, சீசனுக்கு தான் கிடைக்கும். அதிக அளவில் நம்ம கிட்ட ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நெத்திலி கருவாடு தான் தம்பி எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நம்ம ஃப்ரெஷ்ஷாக தெளிவான நெத்திலி வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா அடுத்து பார்க்கக்கூடிய கருவாடு பார்த்தீங்கன்னா பண்ணா கருவாடு. இதை வச்சு குழம்பு வச்சுக்கலாம், பொரிச்சுக்கலாம், கிரேவி பண்ணிக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து முள்ளு இருக்கிறது அதிகமாக இருக்காது, ஒரு சென்டர் முள்ளு மட்டும் தான், ஒரே முள்ளு சிங்கிள் முள்ளு தான் இருக்கும். அதிக அளவில் இதை பயன்படுத்தி சாப்பிடலாம். நல்லா அருமையாக இருக்கும், நல்லா காய்ச்சலாகவும் இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கு. எவ்வளோ தெளிவாக சுத்தமான முறையில் தெளிவான கருவாடு. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே நம்ம கொரியர் மூலமா உங்க வீட்டுக்கே நீங்க வீட்டிலே இருந்தபடியே வாங்கி சமைச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான தரமான முறையில இங்க இருந்து எல்லா கருவாடும் அனுப்புறோம். இது பார்க்க கருவ பார்க்குற கருவாடு பார்த்தீங்கன்னா காரப்பொடின்னு சொல்லுவாங்க, நாங்க பால்காரன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஊர்களில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. சில ஊர்ல முள்ளம் சொல்லுவாங்க. இந்த மீனுக்கு பேரு கேரளால முள்ளம் சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல பால்கார குழந்தை பெற்றுள்ள தாய்மார்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த கருவாடுன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பால் சுறா. இதுவுமே அதிக அளவுல குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவம் குணக்கூடிய ஒரு பால் கருவாடு. ஆமா, அதிக அளவுல பால் சுரக்கக்கூடிய ஒரு பால் சுறா கருவாடுங்க. இது இதுவுமே நம்ம கிட்ட அதிக அளவுல ஸ்டாக் இருக்கு. ரேட்டும் பாத்தீங்கன்னா நீங்க எத்தனை இடத்துல எத்தனை கடைகள்ல வாங்கி சாப்பிட்டுருப்பீங்க. நம்ம கிட்ட ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, எந்த அளவுக்கு குவாலிட்டி தரமா இருக்கும் பாருங்க. இதுதான் கோவா நெத்திலி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கோவா நெத்திலி. இருக்கிறது பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு பத்து கிலோ தான் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட தரமான முறையில காய வச்சு உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே நம்ம உங்க வீட்டுக்கே கொரியர் மூலமா அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நம்ம கொரியர் மூலமா வீட்டுக்கு அனுப்புறோம். ரெண்டாவது நீங்க வியாபாரம், அதாவது பிசினஸ் பண்ணணும்னு வியாபாரம் நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துக்கு வந்து நீங்க வாங்கிட்டு போகலாம். பண்ணா கருவாடு எவ்வளவு தெளிவா சுத்தமா இருக்கு பாருங்க. உப்புன்னு சில பேர் கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா எல்லா மக்களும் கேட்கக்கூடிய ஒரு கரு இது கேள்விதான், தம்பி உப்பு அதிகமா இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா உப்பு இருக்கும், அதிக அளவுல இருக்காது. அதாவது சிலவங்க ஸ்டோர் பண்ணி சாப்பிடுவாங்க, அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிடுவாங்க. அதனால வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு தரத்துல கெட்டு போகாத அளவுக்கு லைட்டா உப்பு இருக்கும். நூத்துக்கு ஒரு பத்து பர்சன்ட் உப்பு இருக்கும். அதாவது ஒண்ணுக்கு இரண்டு தடவை நம்ம வாஷ் பண்ணிட்டோம்னா அந்த உப்பே சுத்தமா இருக்காது. நீங்க குழம்பு அல்லது கிரேவி வைக்கும் போது லைட்டா உப்பு போட வேணாம், உப்பு போடாம தான் நீங்க வைக்கணும். லைட்டா சா சமைச்சு லைட்டா சா சமைக்கும் போது சாப்பிட்டு பார்க்கலாம், அதுலேயே தெரிஞ்சுக்கிறோம் உப்பு இருக்கா இருக்காதுன்னு. நீங்க அதிகமாக உப்பு போடணும், அதிகமாக உப்பு தான் உப்பாக தான் இருக்கும்.
இங்கே பாருங்க எவ்வளவு விசைப்படுகள் இருக்குன்னு. இதில் வாரத்தில் மூணு நாட்கள் தான் போகும். ஒரு நைட்டு ஒரு பகல் போவாங்க. போயிட்டு காலையில் வந்துடுவாங்க ஃப்ரெஷ்ஷாக. அதாவது ஐஸே வைக்காத மீன் பார்த்தீங்கன்னா நம்ம சோழியக்குடியில் கிடைக்கும். நீங்கள் பிசினஸ் மீன் வியாபாரம் பண்ணாலும் தான் சரி, இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் வீடுகளில் இல்லை கடைகளில் வியாபாரம் பண்ண நினைக்கிறோம் தம்பி அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நீ வாங்கிட்டு போகலாம். நம்ம வியாபாரிகளுக்கு சிரமத்துக்கு மன்னிக்கவும், வியாபாரிகளுக்கு நம்ம அனுப்புறதில்ல. நம்ம ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய பொழுதுகளில் நம்ம கருவாடு எல்லா ஊருக்குமே அனுப்பிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க நம்மக்கிட்ட வியாபாரத்துக்கு அனுப்புங்க தம்பி அனுப்புங்க தம்பின்னு. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா நாங்கள் அழைச்சிட்டு போவோம். ஆட்டோ தான் ஓட்டிகிட்டு இருக்கேன் நான். நீங்கள் வந்தீங்கன்னா அழைச்சிட்டு போவோம். தொண்டியில தொண்டிலிருந்து சோழியக்குடி என்ற கிராமம் வந்துட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்குது. உங்களை அழைச்சிட்டு போவேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது குடும்பங்கள் இது கருவாடு தொழில் தான். இங்கே வந்துட்டு எல்லா கருவாடுமே கிடைக்கும். நீங்கள் வாங்கி வேண்டிய பிசினஸ் பண்ணலாம். நம்ம வீட்டுக்கு மட்டுமே அனுப்பிக்கிட்டு இருக்கோம். தரமான முறையில் தெளிவான கருவாடு, சுத்தமான கருவாடு அனுப்பிக்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. இதுதான் தங்க பாப்பா நெத்திலி. எவ்வளோ தெளிவாக சுத்தமான சுத்தமாக இருக்கு பாருங்க. இது பால் நெத்திலின்னு சொல்லுவோம். ரெண்டாவது தங்க பாப்பா நெத்திலி நல்லா பெரிய நெத்திலி மா கோவா நெத்திலி மாதிரி சைஸ்லேயே இருக்கு. இங்கே பாருங்க, நல்லா இருக்கும். எவ்வளோ தெளிவாக இருக்கு, சுத்தமாக இருக்கு பாருங்க. இது முள் இருக்காது. ஆமாம், நெத்திலி மாதிரி தான் இருக்கும். இது பார்த்து அடுத்து பார்க்கக்கூடிய கருவாடு பார்த்தீங்கன்னா நகர கருவாடு. நகர கருவாடு பார்த்தீங்கன்னா நாங்கள் தெளிவாக சுத்தமான முறையில் காய வச்சு எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கு பாருங்க. எவ்வளோ சுத்தமாக இருக்கு பாருங்க. நீங்கள் பாருங்க, இது ஒரு தடவை நகர கருவாடு வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ தெளிவாகவும் நல்லா குவாலிட்டியாகவும் கொடுக்குறோம். இது வந்துட்டு இப்போ வந்து முள் அதிகமாக இருக்காது இந்த நகர கருவாட்டில். இது வந்துட்டு பொரிக்கலாம், குழம்பு வச்சுக்கலாம். அவ்வளவு சுத்தமாக இருக்கு பாருங்க. நீங்களே பார்க்கல பச்சையிலே எடுத்து தின்றலாம் போல இருக்கு. ஆமாம், நாங்கள் வந்து தூசி துப்பட்டா எதுவுமே கழிவுகள்லாம் கொடுக்க மாட்டோம். அதில் இது கருவாடு அழகா பேக் பண்ணி கொடுப்போம். அடுத்து பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடிய கருவாடு பார்த்தீங்கன்னா நெய்மீன் சீலா வஞ்சருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கருவாடை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் பீஸ் போட்டு அழகாக கட் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை எங்கள் இல்லை தம்பி எங்களுக்கு பீஸு பீஸ் போட வேணாம், முழுசாவே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாலும் முழுசாவும் கொடுத்துருவோம். நீங்கள் எந்த சைஸில் எப்படி கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா கிழங்கான் கருவாடு. அடுத்து பார்க்குற கருவாடு பார்த்தீங்கன்னா கிழங்கான். இது வந்து உரிச்சு உரிச்சு தான் குழம்பு வைக்க முடியும். இது உரிச்சு தான் சாப்பிட முடியும். எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க கிழங்கான் கருவாடு. நீங்கள்
கண்டிப்பா வீடியோ பார்க்குற அனைவரும் வீடியோ பார்க்குறீங்க, நம்மளோட சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. அதாவது உலகத்துல எல்லா மக்களுக்கும் நம்ம.
வந்துட்டு இன்னைக்கு கொரியர் போட்டிருந்தாலும் கொரியர் போட்டது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒரு வருடமாக போயிட்டு இருக்கு. அந்த ஒரு வருடத்துல இருக்கக்கூடிய நம்ம மக்களுக்கு மாத்திரம் எப்படி ஐம்பதுனாயிரம் ஐம்பதுனாயிரம் கொரியர் நம்ம போட்டிருப்போம். ஐம்பதனாயிரத்துக்கு வேறு நம்ம கொரியர் போட்டிருப்போம். நீங்க பார்க்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போற ஒவ்வொரு வீடியோக்களுமே தினந்தோறும் ஃபிஷிங் சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வரும். ஐம்பதாயிரத்துல நீங்க வாங்கின நண்பர்கள் எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைப் வந்திருப்பேன். கண்டிப்பா நமக்கும் ஒரு சப்போர்ட்டை கொடுங்க நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா சின்ன நெத்திலி, பொடி நெத்திலி சொல்லுவோம்.
இருக்கக்கூடிய இது சின்ன நெத்திலி. ஆக last first first quality, second quality, third quality இருக்கிற அந்த மாதிரி இது செகண்ட் குவாலிட்டி. இது பார்த்தீங்கன்னா பண்ணா கருவாடு. பண்ணா கருவாடு ரெண்டா வகுந்து வச்சிருப்பாங்க, நல்லா இருக்கும். இது வந்துட்டு எந்த ஏரியாவில் அதிகமாக ஓடுதுன்னா நாகப்பட்டினம் சைடு, திருத்துறைப்பூண்டி இந்த சைடு தான் அதிகமாக பண்ணா கருவாடு விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க எவ்வளோ தெளிவாக சுத்தமான முறையில் காய வச்சிருங்க பாருங்க, நல்லா இருக்கும். குழம்புக்கு அருமையாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். அடுத்து பார்க்கக்கூடிய கருவாடு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு வாழைன்னு சொல்லுவோம். இதுவுமே நம்மக்கிட்ட இருக்கு. எல்லா கருவாடுமே ஏ டு ஜெட்டு அனைத்து கருவாடுகளுமே நம்மக்கிட்ட கிடை கிடைக்கும் நண்பர்கள். நம்மக்கிட்ட இல்லாத கருவாடு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னா பக்கத்துல ஏதாச்சும் நாங்கள் வாங்கி உங்களுக்கு அனுப்பிவிடுவோம். இது பார்த்தீங்கன்னா தொண்டாங்கருவாடு, முரல் கருவாடு சொல்லுவாங்க. முரல் கருவாடு நல்லா தெளிவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜிபே பஸ் தான் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் நம்மக்கிட்ட அலைபேசி எண்ணும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், நீங்கள் இதுலேயே கேட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கார கருவாடு. கார கருவாடு நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. எவ்வளோ தெளிவாக நம்ம வந்துட்டு சுத்தமாக சுத்தமான கருவாடுகள் தான் எல்லா ஊருக்குமே குடி கொடுத்துக்கிட்டு வரோம். நீங்கள் பார்க்கலாம். இது வந்துட்டு நம்மக்கிட்ட அரை டன்னு அரை அரை டன்ட்ட இருக்குது இந்த காரா காரப்பொடி கருவாடு. பாருங்க, நீங்களே பார்க்கலாம். அங்கிட்டு காயிறது பார்த்தீங்கன்னா மத்தி சூடுன்னு சொல்லுவோம், அதுதான். இந்த பாருங்க, ஒவ்வொரு கருவாடுமே நம்ம பார்க்கலாம். வாங்க, பக்கத்தில் இருக்கு பாருங்க. பக்கத்தில் ஜூம் பண்ணி காட்டுறேன். இது வந்து காரப்பொரி கரு காரா கருவாடு. அடுத்து பார்க்கக்கூடிய கருவாடு பார்த்தீங்கன்னா பண்ணா கருவாடு. இதுதான் பண்ணா கருவாடு, எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. அடுத்து பார்க்கக்கூடிய கருவாடு பார்த்தீங்கன்னா பண்ணா கருவாடு. பண்ணா கருவாடு பக்கத்தில் இருக்கு பாருங்க. இது வந்துட்டு அது சின்ன பண்ணா, இது பெரிய பண்ணா. இது வாழை. இது நம்மகிட்ட இருக்கிறது வாழை பார்த்தீங்கன்னா முள் வாழை தான் இருக்கு. ரொம்ப நண்பர்கள் சாவாழை கேட்டிருந்தேன். சாவாழை நம்மகிட்ட வராது, கிடைக்காது. முள் வாழை தான் கிடைக்கும். இங்கே பாருங்க, முள் வாழையில பீஸ் போட்டு அழகாக கட் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு முள் வாழையில இந்த மண்டை மண்டை பகுதி உங்களுக்கு வராது. சில பேர் கேட்டிருந்தாங்க மண்டை பகுதி அனுப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ரெண்டு மூணு பேர்.
இந்தா.
அதனால நம்ம மண்டை பகுதி அனுப்புறது கிடையாது. ஃபுல்லாக சென்டர் பீஸ் மட்டும் தான் கட் இந்த அந்த இருக்கு பாருங்க. இந்த மாதிரி மண்டை பகுதியை நாங்கள் ஒதுக்கிடுவோம், சென்டர் பீஸ் மட்டும் அனுப்புவோம். ஏன்னா தரமாக தரமாக கொடுக்குறோம்ல கருவாடு, அதனால எல்லா மக்களுக்குமே உபயோகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றது. நமக்கு வந்துட்டு காசு பணம் பெருசு கிடையாது, மக்கள் வாழ்த்தணும் அப்படின்னு சொல்றதாக நம்ம கட் பண்ணியே கொடுக்குறோம். சிலவங்க கேட்டிருந்தாங்க கட் பண்ணுறதுக்கு கூலியானே அப்படின்னு கேட்டிருந்தாங்க, தனி பேமெண்ட் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தனி பேமெண்ட்டாக கொடுக்க கிடையாது. நீங்கள் வந்துட்டு நமக்கு இதுதான் வேலை, கட் பண்ணி கொடுக்குறதான் வேலை. அதனால உங்களுக்கு கட் பண்ணியே கொடுத்துருந்த பாருங்க, நீங்களே பார்க்கலாம். இந்த மாதிரி சைஸ் தான் இருக்கும், அழகாக கட் பண்ணி கொடுத்துருவோம். கோபம், அதாவது கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முள் இருக்கிற இடத்துல தான் டேஸ்ட்டாக இருக்கும். அது வாழை லைட்டாக முள் இருக்குது, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே பேக்கிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாமே பேக்கிங் பண்ணி வச்சுருக்கோம். கவர் இந்த மாதிரி இந்த மாதிரி கவர் தான் போட்டுருவோம். பார்க்கலாம், இந்த மாதிரி கவர் போட்டு அழகாக இந்த மாதிரி பேக்கிங் தான் வரும். பாருங்கள், நல்லா பே பேக்கிங் மிஷின் வாங்கி வச்சுருக்கோம். அதிலே பேக்கிங் போட்டு தனித்தனியாக தனித்தனியாக க கவர் வச்சு எல்லா ஊருக்கும் அனுப்பிடுவோம். அவங்க அட்ரஸை போட்டு அவங்க நேமை போட்டு கொரியர் ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா ஒரு நாள் இல்லது அதிகபட்சம் இரண்டு நாள் இல்லை உங்கள் வீட்டுக்கே வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் அதிகமாக சிரமப்பட்டு போய் ஒரு மார்க்கெட் போய் ரொம்ப தூரம் போய் நீங்கள் போய் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. வீட்டில் இருந்தபடியே நமக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து கருவாடுகள் டெலி டெலிவரி கொடுத்துருவாங்க கொரியர் மூலமாக. நீங்கள் அவ்வளவு ரொம்ப சிரமப்படுத்தாமல், நீங்களும் சிரமப்படுத்தாமல் நம்மக்கிட்ட வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணலாம், இல்லை கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், எவ்வளவு எல்லாமே கொரியருக்கு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எவ்வளவு கருவாடு இருக்குது பாருங்கள். மக்கள் எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். நமக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்து ரொம்ப பேர் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுட்டாங்க. தம்பி ரொம்ப நன்றி, நான் சூப்பராக இருக்குது தம்பி, மேலும் மேலும் நல்லா பண்ணுங்க, வாழ்த்துக்கு. இந்த தொழிலை விட்டுறாமல் அப்படியே பண்ணிக்கிட்டே இருங்க தம்பி. நீங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது. பெங்களூர்லேருந்து ஒரு அக்கா சொன்னாங்க. அவங்க அக்கா, அந்த அக்கா பேர் சௌமியா, பேர் பேர் சொல்ல வேணாம்னு சொன்னாங்க. நீங்கள் நல்லா பண்ணுறீங்க தம்பி, நாங்கள் எத்தனை இடத்துல வாங்கியிருக்கோம், எங்களுக்கு நீங்கள் கிடைச்சது பெரிய பாக்கியம் தம்பி. கண்டிப்பாக நாங்கள் மீனே சாப்பிட முடியாது, நல்லா சுத்தமான கருவாடு சாப்பிட முடியாது, உங்களால் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மறக்க முடியாது, எனக்கு ஒரு நிகழ்வு கொடுத்துச்சு. இது பார்த்தீங்கன்னா சூம்பாறை கருவாடு. சூம்பாறை இதுவுமே நல்லாயிருக்கும், குழம்புக்கு சூப்பராக இருக்கும். பொரிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி ஒரு பட்டை மிளகாய் போட்டு அப்படியே ஒரு மஞ்சத்தூளை போட்டு தடவி பொரிச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். ஸ்கூலுக்கு போனாங்கன்னா பிள்ளைங்க லெமன் சாதம் இந்த மாதிரி சா சாதத்தை செஞ்சு இந்த ரெண்டு ரெண்டு கருவாடு எடுத்து வச்சுன்னா எடுத்து வச்சு அனுப்புனா நல்லா சாப்பிடுங்க. குழந்தைகளாலும் சரி, பெரியவங்க ஆஃபீஸுக்கு போகிறவங்க பெரியவங்களாலும் சரி சாப்பிட்லாம், சாப்பிடுவாங்க. அதிகபட்சம் நம்மக்கிட்ட கருவாடுகள் எல்லா கருவாடுமே கிடைக்கும். நீங்கள் அதிகமாக நான் ஒரு யூ இது ஒரு தளத்தில் பாட்டு பார்த்துருந்தேன். அவங்க பேரை சொல்ல நான் விரும்பலை. அவங்க பார்த்தீங்கன்னா முதல் கண்டை முதல் கண்டை இந்த முரல்னு சொல்லுவோம்ல, தொண்டான்னு சொல்லுவோம், அதுக்கு ரெண்டு பேர் இருக்குது. அந்த க கருவாடே நம்ம வந்துட்டு ஒரு இரநூறுவாய்க்கு தான் ஒரு கிலோ கொடுக்குறோம். அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா அவங்க என்ன போட்டிருந்தாங்கன்னா அறநூறுவா போட்டிருந்தாங்க. அதையுமே நான் காட்டுறேன் பாருங்க, அதுவுமே உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா, இது பண்ணா கருவாடு, இதுதான் முரல் கருவாடு. பார்த்துங்க பார்த்துங்க, இந்த கருவாடு தான் நான் சொன்ன கருவாடு. பார்த்துங்க, பண்ணா கருவாடு எவ்வளோ தெளிவாக சுத்தமான முறையில் காய வச்சு கொடுக்குறேன் பாருங்க. அதிக அளவில் நம்மக்கிட்ட சேல் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடு, பண்ணா கருவாடு, நெய்மீன் சீலா. நெய்மீன் சீலா தரமான முறையில் நல்லா அருமையான நெய்மீன் சீலா நம்மக்கிட்ட இருக்குது. அப்போ கிட்ட இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ இருக்கு நண்பர்களே. ஆர்டர் பண்ணி பிடிச்சிருந்தா ஆர்டர் கொடுங்க. இதுதான் பண்ணா கருவாடு, எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி மக்களே.